இப்ப இந்த யூடியூப் வீடியோ பார்த்த ஜெய்யோ அதை கொண்டு போய் தன்னோட அப்பாக்கு போட்டு காட்டுறான். இந்த மாதிரியே நம்ம இருந்தா எதிர்காலத்துல நம்ம ஊரும் இந்த மாதிரி மாறிடும் அப்படின்னு சொல்றான். ஆனா இவனோட அப்பா தப்பா புரிஞ்சுக்கிட்டு இந்த ஊரை இப்பவே மாத்தி காட்டுறேன்னு சொல்லிட்டு அந்த ஊருக்கு பொண்ணோட பேரை வச்ச மாதிரி இந்த ஊருக்கு பையனோட பேரை வைக்கிறாரு. அடுத்தது அவனோட அம்மா இந்த ஊருக்கு புதுசா ஒரு டாக்டர் வந்திருக்காங்க, அவங்க கிட்ட கூட்டிட்டு போய் உன்னோட ஒய்ஃபை செக் பண்ணணும்னு கூப்பிடுறாங்க. இப்ப அங்க போய் செக் பண்ணா உண்மை தெரிஞ்சிடும்னு பயந்த இவன் இந்த வீட்டை விட்டு தப்பிச்சு போயிடலாம்னு முடிவு பண்றான். இப்ப தன்னோட ஒய்ஃப் கையில கத்தியை கொடுத்து தன்னை மிரட்டி வெளியில கூட்டிட்டு போற மாதிரி நடிக்க சொல்றான். அவனோட ஒய்ஃபும் அப்படி பண்ணி அந்த வீட்டை விட்டு வெளியில வந்துடுறாங்க. இப்ப கார்ல இவங்க தப்பிச்சு போற வழியில ரெண்டு பேரும் ஒன்னா போனா மாட்டிப்போன்னு நினைச்ச இவன் என்ன பண்றானா, ஒய்ஃப் கிட்ட காரை கொடுத்து தன்னோட ஃப்ரெண்டோட தாபாக்கு போக சொல்றான். பின்னாடியே துரத்திட்டு வந்த இவனோட அப்பாவை டைவர்ட் பண்றதுக்காக தன்னை இறக்கி விட்டுட்டு போயிட்டான்னு சொல்லிடுறான். இப்ப அவளை தேடுறதுக்காக இவன் போன்ல இருக்கிற அவளோட போட்டோவை கேக்குறாங்க. இவன் கோவமா இருக்கிற மாதிரி நடிச்சு அந்த போனை உடைச்சிடுறான். வீட்டுக்கு போய் கல்யாண ஆல்பத்துல இருக்கிற போட்டோவை எடுக்கலான்னு பார்த்தா எல்லா போட்டோலயும் அவளோட ஃபேஸ் மறைஞ்சுதான் இருக்கு. இவன் தப்பிக்கிறதுக்காக ஒரு பேப்பர்ல போட்ட பிளான் இவனோட அப்பா கையில கிடைச்சிடுது. அதை வச்சு அந்த தாபாக்கு தான் அவ போயிருக்கான்னு அவர் தெரிஞ்சுக்கிறாரு. இப்ப அந்த தாபாக்கு போய் அந்த பொண்ணை இவங்க துரத்திட்டு போறப்ப ஒரு பூனை குறுக்க வந்துடுது. பூனை குறுக்க வந்ததுனால அந்த அபசகுணத்தை போக்குறதுக்காக திரும்பி நின்னு 10 அடி முன்னாடி நடக்கிறாங்க. அந்த நேரத்துல இவனோட ஒய்ஃப் அந்த குழந்தைய கூட்டிட்டு ஓடி போயிடுறா. இப்ப அந்த பொண்ணு ஹைவேல போற ஒரு லாரியில லிஃப்ட் கேட்டு தன்னோட அப்பா வீட்டுக்கு போகிறா. அங்க போய் பார்த்தா ஜெய்யோட குடும்பமே அங்க இருக்கு. இந்த பொண்ணோட அப்பா தான் ஜெய்யோட அப்பா கிட்ட இந்த பொண்ணு இங்க வரப்போற விஷயத்த போன் பண்ணி சொல்லியிருப்பாரு.